விஜய் இந்த கச்சத்தீவு பற்றி இந்த மதுரை மாநாட்டில் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். அதை மீட்டு வந்து கொடுக்கணும், அப்போ தான் இலங்கை மீனவர்களால் சுடப்படுற தமிழக மீனவர்கள் பாதுகாப்படுவாங்கன்னு.
தமிழ்
ஆக்சுவலாக இது ரொம்ப வருஷமாக நடக்கிற பிரச்சனை, பல யுகமாக நடக்கிற பிரச்சனை. பட் எந்த ஒரு ரியாக்ஷனுமே ஸ்ரீலங்கா சைடுலேருந்து வந்ததே இல்லை. விஜய் பேசினதுக்கப்புறம் வருது. அந்த ஜனாதிபதியே போய் ஃபஸ்ட் டைம் கச்சத்தீவில் போய் வந்து மீட் பண்ண அந்த சம்பவம்லாம் ஆக்சுவலாக இதோட அந்த ஒரு ஆர்க் பார்க்கலாமா மேம்?
போய் இல்லை, I don't think so.
ஏன்னா உங்களுக்கு இதில் நிறையவே தெரிஞ்சிருக்கும் ஸ்டார்டிங்லேருந்து, அதனால கேட்குறோம்.
இல்லை, விஜய் பேசுனதுக்காக வந்து அந்த பிரசிடென்ட் போயிருப்பார் நான் எதிர்பார்க்கல.
ம்
But Vijay should also understand this is all historical decisions. ஏதோ ஒரு காலகட்டத்தில் எடுத்தாச்சு.
ம் ம் ம்
இப்போ யாருன்னா பேசினாங்கன்னா அதே பைத்தியக்காரத்தனம். ஒன்றும் இல்லை, 2024லேயே இந்த முட்டாள் அண்ணாமலை சொல்லி இந்த ஜி ரவி இந்த இந்த என்ன இந்த எக்ஸ்டர்னல் ஜெய்சங்கர் அவரும் இந்த கச்சத்தீவை பண்ணி பேசி மோடி பேசி அது பேக் ஃபயர் ஆச்சு.
ம் ம்
See, first thing is they should look into the files. எந்த ரீசனில் எதுக்காக அந்த இது கொடுத்துட்டாங்க வச்சுட்டாங்க, இதெல்லாம் படிக்காமையே சும்மா மக்களுக்கு மத்தியில். இப்போ மக்களுக்கு என்ன கிடைக்க போகுது இந்த கச்சத்தீவு வரதாலேயும் வர மீன்காரங்க மீனவர்களுக்கு எஸ். பட் இந்த 50 வருஷமாக பண்ணாதது இன்னைக்கு வந்து இவங்க என்னத்தை கழட்ட போகிறாங்க?
ம் ம்
இதெல்லாம் சும்மா மக்களை திசை திருப்பு, இதெல்லாம் வேஸ்ட்டு.
ம்
சி, மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, மீனவர்களுக்கு மற்ற பிரச்சனைகள் இருக்குது.
ம்
நம்ம கண்டிப்பாக அவங்களுக்காக செஞ்சே தீரணும், அது நான் வந்து இல்லை சொல்ல. ஆனால் இந்த கச்சத்தீவை நாங்கள் மீட்டி கொடுப்பான்னு சொல்லி விஜய் பேசுனாங்கன்னா அதை விட பைத்தியக்காரத்தனம் வேறு எதுவுமே கிடையாது. அவனுக்கு பாலிடிக்ஸ் தெரியாமல் முட்டாள் யாரோ சொன்னதை வாந்தி எடுத்துகிட்டு இருக்கான்.
ம் ம்.